வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 17. இருவரும் ஒரு வழியாக வீடு வந்து சேர அவர்கள் தெருவிற்குள் நுழையும் போதே லீலாவும் சுதாவும் தெருவில் தான் காத்து கொண்டிருந்தனர் என்பதை கவனித்து இனியா தன்னை தானே திட்டிக் கொண்டாள். இனிமே அம்மா டான்ஸ் பிராக்டிஸ் அனுப்புவது சிரமம்தான் என்று நினைத்து கொண்டே வண்டியில் இருந்து இறங்க மணி 8 ஆகி இருந்தது. இரண்டு வீட்டின் நடுவிலும் வண்டியை நிப்பாட்ட சுதாவும் லீலாவும் ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் அவர்களை பார்த்தனர். என்ன கௌதம், இவ்வளவு நேரமாச்சு என்று சுதா கேட்க, மெதுவா வந்தேம்மா என்று அவளை இறக்கிவிட்டு வீட்டிற்குள் வண்டியை விட்டவன் உள்ளே சென்று விட்டான் எந்த பதிலும் சொல்லாமல். கௌதம் நகர்ந்ததுதான் தாமதம். லீலா இனியாவை பிடித்து திட்ட ஆரம்பித்தார். என்ன இனி அதெல்லாம், நீ வர்றதுக்குள்ள எனக்கு உயிரே போச்சு. இன்னைக்கு கௌதம் பார்த்ததால சரியா போச்சு. யாருமே இல்லைன்னா என்ன பண்ணிருப்ப? இனிமே டான்ஸ் பிராக்டிஸ் எல்லாம் போக வேண்டாம் என்று பொரிய அவள் முகம் சுருங்கிவிட்டது. மாடி ஏறியவன் தனது அறையின் ஜன்னல் வழியே கீழே நடப்பதை எட்டி பார்க்க அவனுக்கும் மனது வலித்தது. சுதா லீலாவை தடுத்து, சரி விடுங்க லீலா, இன்னைக்கு ஒரு நாள் மிஸ் ஆகிடுச்சு, இதுக்கு போய் பிள்ளை எப்படி திட்டுறீங்க என்று இனியாவை தன்னுடன் நிறுத்தி அவளுக்கு ஆதரவாக பேச, இல்ல ஆண்டி, பஸ் எல்லாம் பயங்கர கூட்டம், நிக்க கூட இடம் இல்லை என்று முகம் சுணுங்க, அதுக்கு தான் பேசாம காலேஜ் பஸ்ல வான்னு சொல்றது. நீ டான்ஸ் எல்லாம் ஒன்னும் ஆட வேண்டாம், பேசாம படிக்கிற வேலையை மட்டும் பாரு என்று லீலா திட்ட இனியா கண்கள் கலங்கி வீட்டிற்குள் ஓடிவிட்டார். அட விடுங்க லீலா, இதுக்கு போய் இவ்வளவு டென்ஷன் ஆகிக்கிட்டு. அவ என்ன வேணும்னேவா பண்ணுனா? டெய்லி தான் கரெக்டா வந்துட்டால, அப்புறம் என்ன? பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம தான் வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு மித்ராமா. இன்னைக்கு எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? கௌதமும் இல்லைன்னா நான் என்ன பண்ணிருப்பேன்? இதெல்லாம் ஒரு விஷயமா? அவ கையில ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்க, அங்கிருந்து கிளம்பும் போது ஃபோன் பண்ணட்டும், உங்களுக்கும் தகவல் கிடைச்ச மாதிரி இருக்கட்டும். ஃபோன் எல்லாம் எதுக்கு மித்ராமா? நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்ற பொண்ணை ஆடவே வேண்டாம்னா மனசு கேக்குமா? பிஞ்சு மனசு, இப்படி வெடுக்குன்னு பேசுறீங்க. இப்போதைக்கு காம்படிஷன் முடிகிற வரை காலேஜுக்கு ஃபோன் கொண்டு போகட்டும், அதுக்கப்புறம் வீட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுங்க. அதெல்லாம் நம்ம பசங்க தப்பு பண்ண மாட்டாங்க. முதல்ல நம்ம நம்பணும். தைரியம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நீங்களே அவளை பயமுறுத்தினா எப்படி என்று சுதா சொல்ல, சரி மித்ராமா, அவங்க அப்பா கிட்ட பேசுறேன் என்று லீலா தன் வீட்டிற்கு சென்றார். மேலே இவர்களை பொறுமையாக கவனித்துக் கொண்டே நின்ற கௌதமிற்கு ஒன்று மட்டும் புரிந்தது.
தப்பே செய்யவில்லை என்றாலும் பாதிக்கப்படுவது பெண்கள்தான் என்று புரிந்து கொண்டான். அவனும் தான் 8 மணிக்கு வீடு வந்தான். ஆனால் அவனை எதுவுமே சொல்லவில்லை. அவன் எந்த விளக்கமும் கொடுக்கவும் இல்லை. இனியாவை இறக்கிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தவன் அடுத்த வேலையை பார்க்க போய்விட்டான். ஆனால் இனியா வாசலிலேயே பதில் சொல்ல வேண்டியிருந்தது. அதுவும் ஒரே ஒரு நாள் பிசகிற்கு மொத்தமாக அவள் ஆசையின் மேல் தடா வந்திருந்தது. பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் தாராமலே இத்தனை பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கிறது. இதில் பிரச்சனை தரும் ஆண்கள் கூட்டம் வேறு என்று தன்னையும் அதில் சேர்த்து கொண்டான். ஆபத்திற்கு பாவமில்லை என்று அவளது அன்னையே பைக்கில் ஒன்றாக வர சொன்னாலும் அவளால் உடனே அந்த முடிவை எடுக்க முடியாமல் போனதற்கு அவனும் அவனது காதலும் தானே காரணம். பைக்கில் அவளுடன் சேர்ந்து வரும்போது அத்தனை ஆசையாக இன்பமாக இந்த பயணம் இப்படியே நீடிக்காதா என்று ஏக்கமாகத்தான் இருந்தது. ஆனால் அவளது சுணங்கிய முகம் பார்த்த பின் அவள் மனதில் உள்ள காயம் புரிந்தது. புரிந்தது மட்டுமல்ல, இனியா என்பவள் கையில் கிடைத்த வைரம், அவளை தவறவிடக்கூடாது என்றும் உறுதி எடுத்துக்கொண்டான். சுதாவின் அறிவுரையில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு அலைபேசி ஒன்று இனியாவின் கையில் கொடுக்கப்பட்டது. 2 மாதம் வெளி பேருந்தில் செல்லும் வரை மட்டுமே என்று உறுதியாய் சொல்லி அவளது அன்னை வாங்கி கொடுக்க, அதுல டைம் வேஸ்ட் பண்ணாம இருக்கணும் இனியா என்ற அறிவுரையோடு நிறுத்தி கொண்டார் சுரேந்திரன். அங்கே கல்லூரியில் அவர்களுக்கு பயிற்சி கடுமையாக நடந்து கொண்டிருந்தது. கௌதம் அன்றைய நாளுக்கு பின் பெண்களின் பயிற்சி நேரத்தை 5:50க்குள் முடிக்க வேண்டும் என்று ஜனனியிடம் சொல்லிவிட்டிருந்தான் என்பதால் இனியா அதன் பின்னான நாட்களில் 6:10 பேருந்தை தவறாமல் பிடித்து விடுவாள். அதோடு கூட கல்லூரியில் இருந்து கிளம்பும் போது தினமும் அவளது அன்னைக்கு அழைத்து தகவல் சொல்லிவிடுவாள். இப்போதெல்லாம் காலையில் தினமும் கல்லூரி சென்றதும் ஒரு முறையும் மாலையில் கல்லூரியில் இருந்து கிளம்பும் நேரம் ஒரு முறையும் அழைத்து தகவல் சொல்லிவிட பெண்ணின் நடவடிக்கை வீட்டிலும் பெற்றோருக்கு திருப்தியாக இருந்தது. கல்லூரியில் மாணவர்கள் எதிர்பார்த்த இன்டர் காலேஜ் காம்படிஷனும் வந்துவிட மொத்தமாக 9 பெண்கள் சேர்ந்து பரதநாட்டியம் ஆடுவதற்கு தயாராக இருந்தனர். கௌதமும் சிவாவும் முடிவெடுத்தது போல அவர்கள் தீ தித்திக்கும் தீ பாட்டும் ரெமோ ஃபிளூட் மற்றும் டாஸ் த ஃபெதர்ஸ் இசையும் சேர்ந்து மொத்தமாக 8 நிமிடங்களுக்கு பயிற்சி எடுத்திருந்தனர். ப்ராப்பர்ட்டி உபயோகிக்க வேண்டும் என்பதால் 3 பெரிய மேஜைகளும் அதோடு கூட புல்லாங்குழல் மற்றும் நாயின தாளம் கொண்டு பயிற்சி எடுத்திருந்தனர். அவர்கள் கல்லூரியில் நடந்தாலும் பரவாயில்லை, மாணவிகளுக்கு உற்சாகம் தருவதற்கு தங்கள் கல்லூரி மாணவர்கள் கூட்டமே இருக்கும். ஆனால் இது வெளியே இன்னொரு கல்லூரியில் நடக்கும் போட்டி என்பதால் உற்சாகம் தருவதற்கு என்று ஆட்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். உண்மையில் நடனம் நன்றாக இருந்தால்தான் மொத்த கூட்டமும் ரசிக்கும். இல்லையென்றால் கூட்டமே சத்தம் போட்டு மேடையிலிருந்து இறக்கிவிடும் என்ற நிலை இருப்பதால் கௌதமும் அரவிந்தும் சிவாவும் கைகளை கட்டிக்கொண்டு பதட்டமாக நின்றனர்.
ஜனனி நடனம் தொடங்கும் முன் மைக்கில் பேசி இசையை ஆரம்பிக்க சொல்லிவிட்டு நிற்க கௌதம் இரண்டு கைகளின் பெருவிரலையும் உயர்த்தி வாழ்த்து சொன்னான். அவர்கள் கல்லூரி மாணவர்கள் அரங்கின் ஒரு ஓரத்தில் இருந்து விசில் அடித்து சத்தம் கொடுத்து உற்சாகப்படுத்த இசை ஆரம்பமானதும் தீ தித்திக்கும் தீ பாட்டு ஆரம்பிக்க ஒரே கூச்சல் சத்தம் மட்டுமே கேட்டது. பாட்டு சத்தம் கேட்காமல் அரங்கம் முழுவதும் கூச்சல் சத்தம் மட்டுமே கேட்க கௌதமிற்கும் அரவிந்திற்கும் புன்னகை வந்திருந்தது முகத்தில். இந்த பாட்டு எடுத்தது பெருசில்ல மச்சான், இத ஃபர்ஸ்ட் போடணும்னு யோசிச்ச பத்தியா, அதான் மச்சான் பிரேக் பாயிண்ட் என்று சிவா கௌதமின் தோளில் தட்ட அரவிந்த் கூட்டத்தை திரும்பி பார்த்து, சத்தம் ஜாஸ்திடா, பரிசு கண்டிப்பா கிடைக்கும் நினைக்கிறேன் என்று சொல்ல முழுதாய் ஒரு நிமிடம் கடந்த பின்பே அரங்கம் சத்தத்தை கொஞ்சம் குறைத்தது. பாடலோடு கூட நடனத்தையும் ரசிக்க ஆரம்பிக்க கௌதமும் அரவிந்தும் பதட்டத்தில் நகத்தை கடித்து துப்ப ஆரம்பித்திருந்தனர். ஒரு வழியாக 8 நிமிடங்களும் சிறப்பாக ஆடி முடித்து நிற்க அரங்கத்தின் கரகோஷமும் கூச்சலுமே சொல்லியது அவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்று. அறிவிப்புகளுக்கு காத்திருக்க அவர்கள் எதிர்பார்த்தபடியே இந்த வருடமும் அவர்கள் கல்லூரிதான் முதல் பரிசு பெற்றுக் கொண்டது. அதில் மொத்தம் டீமும் சென்று கோப்பையை வாங்க அரவிந்தும் கௌதமும் சிவாவும் ஜனனியும் கோப்பை பிடித்தபடி கூச்சலிட மொத்த கல்லூரி கூட்டமும் அவர்கள் பின்னே நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டது. போன முறை ஆண்கள் பரிசு பெற்றார்கள், இந்த முறை பெண்கள் என்பதால் எளிதாக ஜெயித்து விடலாம் என்று நினைத்தோம். ஆனாலும் உங்கள் கல்லூரி தான் எங்களை விட சிறப்பாக ஆடியது என்று அந்த கல்லூரி மாணவர்கள் சேர்மன் கௌதமிடமும் அரவிந்திடமும் வாழ்த்து கூறினான். மொத்த டான்ஸ் டீமும் கோப்பையுடன் சந்தோஷமாக கல்லூரி பேருந்தில் அவர்கள் கல்லூரி திரும்ப பேருந்திற்குள் ஒரே கூச்சலும் கொண்டாட்டமும் தான். ஓடும் பேருந்து என்றும் பார்க்காமல் கோப்பையை பிடித்துக்கொண்டு பேருந்தில் நின்றபடியே குத்தாட்டம் போட்டுக்கொண்டு வந்தனர் மாணவர்கள். மாணவிகள் கூட வெற்றி களிப்பில் அவர்களோடு சேர்ந்து ஆட்டம் போட அன்றைய நாள் இனியாவிற்கு மறக்க முடியாத நாளாகி போனது. கல்லூரியில் இருந்து எப்போதும் போல வீடு வந்து சேர இனியா அந்த நடனத்தை குறித்து வீட்டில் பேசி ஓயவில்லை. இரண்டு வீட்டிலும் அவள் பங்கு பெற்று அவர்கள் குழு முதல் பரிசு வாங்கியதில் மகிழ்ந்திருக்க அதனை இரட்டிப்பாக்கும் விதமாக அந்த நடனத்தின் காணொளியை கௌதம் எடுத்து வந்திருந்தான். அந்த கல்லூரியில் கேட்டு தங்கள் கல்லூரியின் நடனத்தை பதிவு செய்து அரவிந்தும் கௌதமும் 2 நாட்களில் எடுத்து வர இனியாவிற்கு அந்த நடனத்தை திரும்பவும் பார்வையாளராக தன் பெற்றோரோடு பார்க்க இன்னும் இன்னும் பிடித்தது. அதை வாங்கி கொடுத்த கௌதமை கூட கொஞ்சம் பிடிக்க ஆரம்பித்தது.